Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாபத்திற்க்குரிய மூன்று பேர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக கஅப் இப்னு உஜ்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை நோக்கி அனைவரும் மிம்பர் அருகில் வாருங்கள் என்று கூறினார்கள். நாங்கள் அங்கு கூடினோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரின் முதற்படியில் கால் வைத்து ஏறியவுடன் ஆமீன் என்று கூறினார்கள். பிறகு இரண்டாவது படியில் ஏறிய போதும் ஆமீன் என்று கூறினார்கள். பின்னர் மூன்றாவது படியில் ஏறிய போதும் ஆமீன் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உபதேசத்தை முடித்து கீழே இறங்கிய போது, யா ரசூலல்லாஹ், இன்று நாங்கள் தங்களிடம் இருந்து என்றும் செவியுறாத ஒரு விஷயத்தை செவியுற்றோமே என்று கேட்டோம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் முதற்படியில் கால் வைத்து ஏறிய போது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என் முன் தோற்றம் அளித்து, எந்த மனிதர் ரமலான் மாதத்தை அடைந்தும் தன் பாவங்களுக்கு மன்னிப்பை பெறவில்லையோ அவன் நாசமடைவானாக என்று கூறினார்கள். நான் ஆமீன் என்று கூறினேன். பிறகு இரண்டாவது படியில் ஏறிய போது, நபியே, தங்களின் திருப்பெயர் கூறப்பட்டு தங்களின் மீது சலவாத்து சொல்லாத மனிதன் நாசமடைவானாக என்று கூறினார்கள். நான் ஆமீன் என்றேன். நான் மூன்றாவது படியில் ஏறிய போது, எந்த மனிதன் வயோதிகம் அடைந்த தன் தாய் தந்தை இருவரையோ அல்லது இருவரில் ஒருவரையோ அடைந்திருந்து அவர்கள் அவனை சொர்க்கத்தில் நுழைவிக்க செய்யவில்லையோ அவன் நாசமடைவானாக என்று கூறினார்கள். நான் ஆமீன் என்று கூறினேன் என பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸில் ஹல்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்று ஃபத்வாக்களை செய்துள்ளார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவை மூன்றிற்கும் ஆமீன் கூறியுள்ளார்கள். முதலாவது ஃபத்வா செய்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தாலாவுக்கு மிக நெருக்கமான மலக்காவார்கள். அவர்களுடைய ஃபத்வா லேசானதாக இருக்க முடியுமா? பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆமீனாகிறது இந்த ஃபத்வாவை எவ்வளவு கடினமானதாக ஆக்கியிருக்கும் என்பது தெளிவான விஷயமாகும். அல்லாஹு தாலா தன் கருணையினால் இம்மூன்று சாபங்களை விட்டும் நாம் தப்பித்துக் கொள்வதற்கு நல்லருள் புரிவானாக. இன்னும் தீமைகளை விட்டும் நம்மை பாதுகாத்து அருள்வானாக. அவ்வாறில்லையானால் நாம் நாசமடைந்து விடுவதில் என்ன சந்தேகம் இருக்கிறது? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.